இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய புத்தர் கோவிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸு. காஞ்சிபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே கேட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. உள்ளே போகலாம்.
त्रिशरण कामी धम्मं शरणं गच्छामि।
பார்த்தீங்கன்னா ஒரு அரச மரத்தடியில் புத்தர் அமர்ந்திருக்க மாதிரி ஒரு காட்சி.
धम्मं शरणं गच्छामि।
காஞ்சிபுரத்தில் இது போல் ஒரு கோயில் இருக்குன்னு எனக்கே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தெரியும். ஒரு ஃப்ரெண்டு மூலிமா இதை நான் கேள்விப்பட்டேன். அதற்காக வீடியோ எடுக்கலான்னு நான் வந்தேன் இன்றைக்கி. வாங்க சுற்றி பார்க்கலாம் என்னென்ன இருக்குது
शरणं गच्छामि। धम्मं शरणं गच्छामि।
பாருங்கள். இவர் தான் போதிதர்மர். பிரம்மாண்டமாக இருக்குது. காஞ்சிபுரத்தில் நம்ம நிறைய கோயில் பார்த்துருப்போம். ஆனால் புத்தருக்குன்னு ஒரு தனி சன்னதி நம்ம பார்த்ததில்ல. நானே முதல் தடவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். யாராவது பார்க்கல அப்படின்னா காஞ்சிபுரத்துலேருந்து வையாவூர் போகிற ரூட்டில் இருக்கக்கூடிய இந்த காஞ்சி புத்தர் பீடம் சொல்லிட்டு இருக்கும். யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. சுமார் காஞ்சிபுரம் ரயில்வே கேட்லேருந்து சுமார் ஒரு 3 கிலோமீட்டர் தான் இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக தரிசிச்சுட்டு போங்க. சுற்றி நேச்சுரலாக அமைச்சிருக்காங்க. எல்லா மரமும் கொய்யா மரம்லாம் இருக்குது. இந்த மரத்திற்கு போதி மரம் என்ற பெயரும் ஒரு பெயர் உண்டு. ட்ரஸ்டோட நிர்வாகிகளை பார்க்கலாம் நம்ம. இவங்களாம் தான் இந்த கோவிலை வந்து பாதுகாக்கிறாங்க. இவர் பார்த்தீங்கன்னா தாய்லாண்டு, இவரும் தாய்லாண்டு, இவர் மட்டும் சென்னை. இதுதான் கோவில். உள்ளே பார்த்தீங்கன்னா இதுதான் கோவில். மூலவர் உள்ள ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்றதுனால ஃபோட்டோ எதுவும் எடுக்கலை. இது வந்து தியான மண்டபம். நம்ம உள்ள புத்தரை வந்து பார்க்க வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணலாம். மனசுக்கு அமைதியாக இருக்கும், ரொம்ப ரிலாக்ஸாகவும் இருக்கும். கண்டிப்பாக காஞ்சிபுரம் வந்தீங்க அப்படின்னா இந்த புத்தர் கோவிலை வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க. மிகவும் ஒரு சிறப்பான ஒரு கோவில். உள்ளே வந்தீங்கனாலே ஒரு மன அமைதி தரும்.
இதுதான் தியான மண்டபம். நீங்கள் அப்படியே உள்ள என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னாலே புத்தர் அந்த போதி மரத்தை பார்த்த உடனே, போதி மரத்துலேருந்து நம்ம வெளியே வந்த உடனே நம்ம இந்த கோவிலை பார்க்கலாம். இதற்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியது தான் புத்தரோட ஆஃபீஸ், அலுவலக ஆஃபீஸ். உங்களோட பொருள் உதவி, நிதி உதவி ஏதாவது அளிக்கணும்னீங்கன்னா அந்த ஆஃபீஸில் நீங்கள் அளிக்கலாம்.
गच्छामि। धम्मं शरणं गच्छामि।
காஞ்சியில் ஒரு புத்தர் கோவில் கண்டிப்பாக வந்து பாருங்கள். நேரம் கிடைச்சா கண்டிப்பாக அந்த புத்தர் கோவிலுக்கு வந்து உங்களோட டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு போங்க.
அமைதியும் ஒரு மன ரிலாக்ஸும் கண்டிப்பாக தருது இந்த இடம் வந்தோன்னா. கண்டிப்பாக வந்தீங்க அப்படின்னா இந்த கோவிலை மிஸ் பண்ணாதீங்க. காஞ்சிபுரத்துலேருந்து ரயில்வே கேட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான் இருக்கும். கண்டிப்பாக வந்தீங்கன்னா இந்த கோவிலை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு போங்க. காஞ்சிபுரத்தில் நம்ம நிறைய கோயிலை பார்த்துருப்போம், ஆனால் புத்தருக்குன்னு ஒரு கோயிலை பார்த்துருக்குமான்னு தெரியாது. கண்டிப்பாக வந்தீங்கன்னா இந்த கோவிலை வந்து பார்த்துட்டு போங்க. இது போல் அடுத்தடுத்த புது வீடியோவோடு உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். நன்றி.